வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழகத்தில் உள்ள சிறப்பு வாய்ந்த சிவன் கோவில்களையும் அதன் பெருமையையும் குறித்தும் காணலாம் வாங்க. திருச்செங்காட்டங்குடி திருவையாறு. நீதிமன்ற வழக்கு, பித்ரு தோஷம் உள்ளவர்கள் அவை நீங்கிட திருச்செங்காட்டங்குடியில் வீற்றிருக்கும் சிவபெருமானை வணங்குவது சிறப்பாகும். அதேபோல் அக்னி தோஷம் உள்ளவர்கள் திருவையாறு ஐயாரப்பரை வணங்கிட உடனடியாக அது விலகும். திருமுல்லைவாயில் சந்திர திசை நடப்பவர்கள், சந்திரனால் பாதிப்பு தோஷம் ஏற்பட்டவர்கள் அவை விளங்கிட திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வர பெருமானை வணங்குவது நல்லது. திருக்கண்டீஸ்வரம். நீண்ட நாட்களாக தீராமல் இருந்து வரும் நோய், புண் போன்றவைகள் குணமாக திருக்கண்டீஸ்வரத்தில் உள்ள பசுபதிநாதரை வணங்கி வருவது சிறந்த தீர்வாகும். திருக்கருங்குடி. குடும்பத்தில் எப்போதும் பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள் ஏற்படுபவர்கள் அவை அனைத்திற்கும் ஒரே நேரத்தில் தீர்வு காண மருதாநல்லூரில் உள்ள சர்க்குணலிங்கேஸ்வரர் பெருமானை வணங்கி வருவது நல்லதாகும். திருநெடுங்களம். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அலுவலகத்தில் சக பயணியாளர்களால் துன்பங்களையும் துயரங்களையும் தொடர்ந்து சந்திக்க வேண்டிய நிலை இன்று பலருக்கு ஏற்பட்டு வருகிறது. அத்தகைய இடர்களை களைவதற்கு திருநெடுங்களநாதரை வணங்கி வருவது சிறப்பாக இருக்கும். திருவைக்காவூர். கர்மவினை காரணமாக முன் ஜென்ம பாவங்களை போக்குவதற்கு திருவைக்காவூரில் உள்ள வில்வவனேஸ்வர சுவாமிக்கு வில்வ அர்ச்சனை செய்து பூஜிப்பது நல்லதாகும். புலிக்கு பாய்ந்த வேடன் சிவராத்திரி தினத்தன்று வில்வ மரத்திலிருந்து தூங்காமல் இருப்பதாக வில்வத்தை பறித்து போட்டதற்கே முக்தி கிடைத்த ஸ்தலம் என்ற சிறப்பு பெற்றது. திருச்சத்திரமுற்றம், திருக்கஞ்சனூர், திருமணஞ்சேரி. ஏதோ ஒரு காரணங்களால் திருமணம் நடைபெறுவது இன்றைக்கும் பலருக்கும் தள்ளி போய்கொண்டே உள்ளது. அவ்வாறு மணவாழ்க்கை அமையாமல் இருப்பவர்களுக்கு திருமண தோஷம் நீங்கி நல்ல மகிழ்ச்சியான மணவாழ்க்கை கிடைப்பதற்கு திருக்கஞ்சனூர், திருமணஞ்சேரி மற்றும் திருச்சத்திமுற்றம் ஆகிய ஸ்தலங்களுக்கு சென்று சிவபெருமானை வணங்குவது நல்லது. திருக்கருவேலி, கருவேலி, திருமங்கலங்குடி சூரியனார் கோயில். புதிதாக திருமணமாகிய தம்பதியர்கள் பலர் இன்றைக்கு குழந்தை பாக்கியமின்றி பெரும் மன வருத்தத்திற்கு ஆளாகின்றனர். அதனால் உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் கேலி கிண்டலுக்கு உள்ளாகி மன உளைச்சல் அடைகின்றனர். அவ்வாறு பாதிப்படைந்தவர்கள் சென்று வணங்க வேண்டிய கோயிலாக திருக்கருவேலி எனப்படும் கருவேலியில் உள்ள சிவ கோவிலும் திருமங்கலங்குடி உள்ள சூரியனார் கோவிலும் சிறந்த பரிகார ஸ்தலமாக உள்ளது. திருப்பறையார்துறை, திருச்சி. வீண் கர்வத்தால் தங்கள் பெருமையையும் மரியாதையும் இழந்தவர்கள் திருச்சி அருகே திருப்பராய்த்துறையில் உள்ள பராய்த்துறைநாதரை சென்று வணங்கிட இழந்த மரியாதையை மீண்டும் பெறலாம். திருவெறும்பூர், திருச்சி. பதவி அதிகாரம் இருக்கிறது என்ற காரணத்தினால் அதிகார திமிரில் தன் கீழ் பணிபுரிபவர்களை எளியவர்களையும் துன்பப்படுத்தி ஆனந்தமடைந்தவர்கள் கொடிய பாவத்தை பெறுபவர்கள். அவ்வாறு மற்றவர்களை கஷ்டப்படுத்தியவர்கள் தங்களுக்கு ஏற்படும் பாவத்தை குறைத்து கொள்வதற்கு திருச்சி அருகே உள்ள திருவரம்பூர் எறும்பீஸ்வர பெருமானை நேரில் சென்று வணங்குவது நன்மையாகும். திருப்பைஞ்சலி திருச்சி. பிறந்தவர்கள் அனைவரும் என்றாவது ஒரு நாள் இறப்பை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அதனால் மனித வாழ்வில் பிறப்பு இறப்பு என்பது எல்லோருக்கும் ஏற்பட்டதுதான். இதில் 100க்கு 90% மேலாக இறப்பை கண்டு பயம் ஏற்படுகிறது. அவ்வாறு யமபயம் உள்ளவர்கள் சென்று வணங்க வேண்டிய ஸ்தலமாக திருச்சி அருகே உள்ள திருப்பைஞ்சிலி ஜிலினீஸ்வரர் கோயில் உள்ளது. திருவெண்காடு. படிப்பில் மந்தமாகவும் ஆர்வமின்றியும் இருக்கும் குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதையே வெறுப்பார்கள். அவ்வாறு ஆர்வமின்றி இருப்பவர்களை கல்வி கற்க மிகுந்த ஆர்வத்துடன் செல்ல வைப்பதற்காக பரிகார ஸ்தலமாக திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரரை கோயில் உள்ளது. இங்கு சென்று குழந்தைகள் கல்வியில் உயர்நிலை பெற்று மிகுந்த மதிப்பும் செல்வாக்கும் வாழ்வார்கள். அதேபோல் இங்கு சென்று வந்தால் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களும் நீங்கும். திருநெல்வேலி. அந்தணர்களுக்கு செய்த பாவம் விலகிடவும் பிரம்மாஸ்தி தோஷம் நீக்கிடவும் சென்று வணங்க வேண்டிய கோயிலாக திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோயில் உள்ளது. திருக்குற்றாலம். மனிதராக பிறந்தவர்கள் அனைவருமே வாழ்வின் இறுதியில் இறைவனின் திருவடியை அடைந்து முக்தி பெற வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டிருக்க வேண்டும் என்று வேதங்களும் ஆகமங்களும் புராணங்களும் வலியுறுத்துகின்றன. ஆகையால் முக்தி பேறு அவ்வளவு எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடாது. இந்நிலையில் முக்தியை பெறுவதற்கு குற்றாலத்தில் உள்ள திருக்குற்றாலநாதரை தரிசித்து வேண்டுவது சிறப்பாகும். திருவாலவாய் மதுரை. உலகில் ஒவ்வொரு நொடிக்கும் ஏதாவது ஒரு குழந்தை எங்காவது பிறந்து கொண்டே இருக்கிறது. அவ்வாறு பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் அதனதன் கர்ம வினைக்கேற்ப பலனை அனுபவிக்கும். இதில் ஒவ்வொருவருக்கும் பிறந்த நேரத்தில் இருந்த நட்சத்திரங்களால் முன்னேற்றமும் இருக்கும், பாதிப்பும் இருக்கும். அவ்வாறு பாதிப்பு தோஷம் உள்ளவர்கள் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலில் வீற்றிருக்கும் சொக்கநாத பெருமானை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். திருப்பரங்குன்றம் மதுரை. நம்பிக்கை துரோகத்தால் ஏமாத்தபவர்கள், கொடியவர்களால் கடுமையான பாதிப்படைந்து வாழ வழி தெரியாமல் தவிப்பவர்கள் சென்று வழிபட வேண்டிய ஸ்தலமாக திருப்பரங்குன்றம் உள்ளது. திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகப்பெருமான் கோயிலில் வீற்றிருக்கும் சிவபெருமானை வணங்கிட புதிய பாதை கிடைத்து ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற வாழ்க்கைக்கு தேவையான பரிகாரங்கள் நடைபெற அருள் புரியும் சிவன் கோவில் பற்றி உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.